ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துளசி மாலை தான் கட்ட போகிறோம். எப்படி சிம்பிளாக பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ துளசியை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முன்னாடி நுனி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பூவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மீதி உள்ள கொஞ்சமாக ஒரு விரலுக்கு ஒரு விரல் அளவுக்கு லென்த் விட்டுட்டு எல்லாத்தையுமே அப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பூவை தனியாகவும் துளசியை தனியாகவும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பூவை வந்து அப்படி வெயிலில் காய வச்சு நீங்கள் கார்டனில் போட்டுட்டிங்கன்னா துளசி செடி வந்து முளைச்சிரும். அதனால் அதை வேஸ்ட் பண்ணாதீங்க, காய வச்சு போட்டுருங்க. இப்போ ஒரு நூல் அல்லது நார் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் வந்து நூல் எடுத்திருக்கேன். நம்ம எப்படி எப்போதும் பூ கட்டுவோமோ ரெகுலராக அதே மாதிரி தான் பண்ண போகிறோம். இப்போ மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சு ஒரு சுற்று சுற்றிட்டு அடுத்ததாக இன்னொன்று வந்து முடிச்சு மாதிரி போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம எப்போது எப்படி பூ கட்டுவோமோ அதை மாதிரி மேலே ஒன்று கீழே ஒன்று வச்சு ஒவ்வொரு பூவாக ஒவ்வொரு துளசியவாக எடுத்து எடுத்து இந்த மாதிரி நம்ம நெருக்கமாக எப்படி மல்லிகைப்பூ பிச்சி பூ கட்டுவோமோ அந்த மாதிரி நெருக்கமாக எல்லா துளசியையும் நம்ம வந்து கட்டிடலாம். இப்போ துளசி வந்து மாலை மாதிரி கட்டியாச்சு. இப்போ அதுக்கு கீழே வந்து நான் ஒரு தாமரைப்பூ வச்சுருக்கேன். இந்த தாமரை பூவில் நூலை கட்டி கீழே வந்து டாலர் மாதிரி நம்ம வந்து கட்டி விட்டுடலாம். நீங்கள் வேறு ஏதாவது ஒரு பூவாக இருந்தாலும் அது கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து லட்சுமிக்கு உகந்த தாமரை பூவை தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வச்சு நம்ம கட்டியாச்சு. அவ்வளோதான், மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் வந்து இந்த மாலையை வந்து நம்ம பெருமாளுக்கு சாத்திடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான துளசி மாலை வந்து ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, thank you for வாட்சிங்.